காசு கொடுத்து கூட்டாம மக்கள் இப்படி பெருந்திரளா சேர்றது வேற எந்த கட்சிக்கு இப்போ நடக்குதுன்னு தெரியல. திரை கவர்ச்சியில நடிகனை பார்க்க கூடுற கூட்டம் அதெல்லாம் வாக்கா மாறாதுன்னு சொன்னாங்க. விஜயோட பிரசன்ஸ் இல்லாமலே மிகப்பெரிய கூட்டம் கூடுது ஒவ்வொரு மாவட்டத்திலையும்.
விவசாயிகள் முதல் விஞ்ஞானிகள் வரை கொண்டாடும் ஒரே தலைவன் நம் தளபதி. நல்ல மார்க் எடுத்தால் தளபதியின் கையிலிருந்து பரிசு வாங்க முடியும் என்று அனைத்து மாணவர்களுக்கும் நம்பிக்கை கொடுத்தவர் நம் தளபதி. இங்கு வந்திருக்க அனைவருக்கும் நன்றி.
நேத்திரா, இந்த குழந்தைக்கு பேர் வச்சதே நம்ம தளபதி தான். பேர் சொல்லும்.